மாடு வாங்க வந்திருக்காங்க, ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஊர் ப்ரோ? லோக்கல் தானா? Okay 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 okay. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேங்க bro. Thank you thank you thank you thank you. Hi மக்களை, எல்லாருக்கும் வணக்கம். மட்றப்பள்ளி மாட்டு சந்தையில் தான் இருக்கோம். இப்போ அப்படியே நம்ம கண்ணுங்கள்லாம் போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போயிட்டு மாட்டை பார்ப்போம். செவலை கலரில் ஒரு அழகான ஜோடி இங்கே பாருங்கள், கட்டிட்டு அழகாக அமைதியாக நிற்கிதுங்க. எந்த ஒரு சேட்டையும் பண்ணல, ஜம்முன்னு நிற்கிதுங்க. இதெல்லாம் வந்து பால் குட்டிங்க. வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறது திறமையாக இருந்தால் வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துக்கலாம். ஏன்னா தெரியாதவங்களாம் இந்த மாதிரி சின்ன பால் குடி இருக்கனெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாதுங்க. இது வந்து நல்லா அனுபவம் இருக்கிறவங்க, அது என்ன சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கண்ணுங்கள்லாம் பால் கண்ணுங்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இதுதாங்க அங்கே பாரு இந்த கண்ணு பார்த்தீங்களா? இது காலையிலே பார்த்தோம்ல அந்த கண்ணுன்னு நினைக்கிறேன். எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சேல் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு பாரு, கண்ணு நல்லா அழகாக இருக்குது. கலர் சூப்பர் கலரு, அருமையான கலர். இங்கே அதே மாதிரிங்க அங்கே ஒரு பிள்ளை கலரில் ஒரு கண்ணு. இது கிடாரி கண்ணுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இங்கே பாருங்க சேட்டை பண்ணுது. அண்ணா வாங்கிட்டியாண்ணா? உண்டா உனக்கா? சரி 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 சரி. அண்ணன் மாதிரி புள்ளிமான் மாதிரி இருக்குதுமா, வாங்கிட்டாரு. சேங்கண்ணு தான் ஜம்முன்னு. அது கலரு கண்டுபிடிக்கணுமே. கலர் பாருங்க, நல்லா கலர் எப்படி இருக்குது பார்த்தியா? ஏய் செம்ம சேட்டை.
சொல்லிட்டு தண்டை சொல்லு, நான் அழிக்கூடாது. சொல்றேன், நீ அவர் சொல்லிட்டு மாத்தி பேசக்கூடாது. சரி போ.
சரி போ, மாற்றியெல்லாம் பேசக்கூடாது. கண்ணு
என்ன போடா.
இல்லை முடிஞ்சிச்சுங்க. 43,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது. 43,500 இந்த ஜோடி.
நல்லா சூப்பர் செவலை.
எல்லாம் கேமரா எடுத்து அனுப்பு. தேவடியா பையன் கம்மல் போட்டுக்கிறான்னு சொல்லி வாங்கிக்கிறவன். தேவடியா பையன் கம்முன்னு நாங்கள் 42,000 கேட்கணும், 43,000 கேட்கணும். கம்மலாம் 3 ரூபா 43,000 சொல்லிட்டு வந்துட்டேன்.
41.5க்கு அது 2.5க்கு.
நீ
கேட்டுப்பா.
இது பாருங்க, எல்லாம் கண்ணு காளை கண்ணுங்க.
கட்டு கம்மிப்பா, இதில் கட்டுப்பா.
டபுள் கயிறு போட்டு பிடிச்சிருக்கேன்.
43.5.
ஓஹோ,
கம்மியில் கட்டு.
நான் 42,000.
சூப்பர் சூப்பருங்க. எப்படி இருக்கு ஜம்மு. வாங்கிட்டீங்களாண்ணா? அது வாங்கியாச்சு. பார்த்துட்ருக்கீங்களா?
வியாபாரத்துக்கு தான்.
வியாபாரத்துக்கு நிறுத்திட்டு இருக்கீங்களா?
ஏய் வாடா வச்சுக்க. இப்போ வரல அண்ணா ஆள் எவ்வளோக்கு வச்சுக்கிறேன்?
சரி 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 சரி. இங்கே பாருங்க, தனியாக இருந்தோன்னே ஒரு மாதிரியா இருக்கும் அதுக்கு.
எங்க பிடிச்சு போறான்?
வேறு சேட்டை பண்ணிகிட்டே இருக்குதுங்க.
மாமா அவங்க
வியாபாரம் தான் பார்த்துட்ருக்காங்க. காளை கன்று தாங்க பாருங்க. பிள்ளை ஒயிட்டு மிக்ஸ் ஆகிருக்குது. இந்த பக்கம் இருக்குது எல்லாமே எல்லாம் கண்ணுங்க. வேறு லெவல் கண்ணுங்கெல்லாம் ஃபுல்லாக. அந்த பக்கம் ஒரு ஜோடி பாருங்க, சூப்பர் ஜோடி ஒன்று பிடிச்சிட்ருக்காங்க. இதுக்கா ஆஹா, இது பாருங்க, புதூர் நாடுங்க. புதூர் நாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதுதான் உண்மை. மனுஷெல்லாம் விற்கணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த வியாபாரத்தை தூக்கி அதை போட்டு ரெண்டு ஜோடியாக போட்டு தெரிஞ்ச வியாபாரிங்கிட்ட
சூப்பராக இதை பேசிகிட்ருக்காங்க. இதுவும் வந்து பசு மாடு தாங்க. இது ஒரு ரகம் பாரு, அது ஒரு மாதிரியா இருந்தால் இது ஒரு மாதிரியா இருக்குது பாருங்க கலரு. சூப்பரான மாடு. இதெல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு 30 ரூபாய்க்கு மேலே தான், 35 ரூபா போயிருக்கோங்க. இது நம்ம பார்க்கும் போதுமே இறக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ரேட்டுன்னு தான் தெரியலைங்க. கட்டி வச்சுருக்காங்க. தாய் புள்ளியோடு வாங்கிட்டு கட்டி வச்சிட்ருக்காங்க. பசுமாடு நிறைய பேர் கேட்குறாங்க பாருங்க. பசு மாடுங்க இந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க இருக்கும். நிறைய மாடுங்க 30, 35, 40, 50 வரைக்கும் கூட இருக்குதுங்க. 50, 60 வரைக்கும் கூட நல்லா தரமாக இருந்துச்சுன்னா, நல்லா லென்த்தியாக நல்லா ஊட்டமாக இருந்துச்சுன்னா 60 ரூபா வரைக்கும் கூட போதுங்க மாடுங்க.
எல்லாம் ஓடும் சொல்லுங்க. 2000 எனக்கு தருவா கொடுக்காதீங்க.
இல்லைங்க ஜோடி கன்றுங்க. அழகா அழகா அழகாக சூப்பராக.
வச்சுருக்கிறேங்க.
வாங்கிடுச்சுண்ணா.
எங்க வாங்கிடுச்சு?
அதான் துட்டு எடுத்துன்னு போறாங்க பாரு.
யாரு?
அதான் ஏன் நீ அங்க குடிச்சுன்னு
கூப்பிடு அவரு, கூப்பிடு.
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? வீரப்பனூரா? நம்ம ஊருக்காருங்க தான். ஜவ்வாது மலைக்கு போகுதுங்க கண்ணுக்குட்டி. சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா கலரு ஜோடி. ஓகே ஓகே. எவ்வளோ முடிச்சு ப்ரோ?
25ண்ணா.
ஆ
25 35, 45ண்ணா.
45.
அது ஒன்று வாங்கினா இன்னொன்று வாங்கினா அதுக்குள்ள.
பரவாயில்ல, கண்ணு ஓரளவுக்கு சைஸாக தாங்க இது.
எந்த நீங்க?
ஆ ஜமுனாத்து தான்.
ஜமுனா மொத்தத்தில்
ஜமுனா மத்திரே தான், ஜமுனா மத்தூர்லலாம் இல்லை.
ஃபாலோ பண்ணி தான் வந்துக்கிறேன்.
வீரப்பனூர் போதுங்க ஜவ்வாது மலை. 45க்கு முடிஞ்சிருக்கான். கண்ணுக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு, அழகாக இருக்கு.
வளர்க்கறதுக்கு நல்லா வரும். ஒரு
ஆ அப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. 45க்கு முடிஞ்சிருக்கு. என்ன காலையில் ஆண்டிப்பண்ண ஒரு அண்ணா வந்திருக்காரு. நம்ம அங்கே டீ கடையில் பார்த்தோம் அவரை, டீ குடிச்சிட்டு இருந்தாப்புல. சந்தைக்கு மாடு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. வேறு அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அண்ணா ரெண்டு தான் எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா? அண்ணா ஏண்ணா அண்ணா அண்ணா ரெண்டு தான் எடுத்துன்னு வந்தீங்களா? ரெண்டு தான் எடுத்துன்னு வந்தீங்களா? மூணு இது கண்ணுக்குட்டியாவா? கண்ணுக்குட்டி தான் எடுத்துன்னு வந்தீங்களா? மூணு எடுத்துன்னு வந்தாராம் கண்ணுக்குட்டியில். நல்லா ஜம்முன்னு இருக்கு. மீசக்கார என்ன மீசை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது மீசை. கண்ணுக்குட்டியா பாருங்க. காளை காளை கண்ணுக்குட்டி தாங்க அதெல்லாம். சேங்காண்ணுங்க ஜோடி வருங்க. இதெல்லாம் சேங்காண்ணு தான். ஓரளவுக்கு மீடியமான காளை கன்றுங்களெல்லாம் நல்லா ஒரு 50 ரூபாலேருந்து ஒரு 60 ரூபா வரைக்கும், 60 ரூபா வரைக்கும் போகும்.
வந்திருக்கிற பசு மாடுங்க எல்லாம் அப்படியே காமிக்கிறேன். எல்லாம் பாருங்கள், கன்று, இது கிடாரி கன்று, அது பசு மாடு, அதுவும் இருக்குதுங்க. இந்த பக்கம் நிறைய நிற்கிதுங்க பாருங்கள். இந்த வாரம் வந்திருக்கிறது எல்லாம் ஃபுல்லாக. இந்த கண்ணுக்குட்டி இந்த பக்கமும் நிற்கிதுங்க பாருங்கள். அதெல்லாம் காளைங்க, கிடாரிங்க எல்லாமே நிற்கிது பாருங்கள். எல்லாம் கலராக இருக்குங்க எல்லாம் ஃபுல்லாக. இது ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஏன் போட்டு உன் நம்பர் போட்டு எடுத்துக்கா.
இந்த பக்கம் பாருங்கள் காளை கன்று, அந்த பக்கம் இருக்கிறது 70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அது கிடாரி ஜோடி. கண்ணுக்குட்டி பாருங்கள், ஜம்முன்னு வந்து இடையில ஒன்று நிற்கிது பாரு. கலர் சூப்பராக இருக்குது. வியாபாரம் உடுப்பா உடுப்பான்னு பிடிச்சி இழுக்கிறாரு, அவர் விட மாட்டேங்கிறாரு. 24,500 ரூபாய்க்கு பேசிகிட்டு இருக்காங்க இந்த கண்ணு மாடு. 25,000 ரூபா வச்சுக்கோங்களா. இதுவும் பாருங்க, நல்லா இதுவும் பசு மாடு தாங்க, நாட்டு பசு மாடுங்க.
இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டியோட ஒரு மாடை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. தலை கடை சேர்ந்து இருக்கும் ஃபுல்லாக. ஒரு ஜோடி பாருங்கள். இது எல்லாமே பசு மாடுங்க.